நம்ம மகிழ்வனத்துல கெலாக்கா மரம் இருக்குங்க. அதை வந்து நாங்க வந்து ஆர்கானிக்கா வளர்த்திட்டு இருக்கோம். இப்போ வந்து கடந்த ஒரு 4-5 வருஷமா இந்த மரம் இருக்குங்க. ஆனா இது வந்து 3வது டைமா காய் கொடுக்குது. மரம் ஃபுல்லா காயா தாங்க இருக்கும். ரொம்ப காய் நல்லா இருக்கும். இது வந்து ரொம்ப வந்து சத்துக்களும் வந்து ரொம்ப அதிகங்க. இவ்வளவுதான் சத்துக்கள் இல்லை, அவ்வளவு சத்துக்கள் இருக்குது இதுல. இதை வந்து நீங்க கூகுள் பண்ணி பாருங்கங்க, பார்த்தாதான் தெரியும். ஆனா இது வந்து சீசன் டைம் தாங்க கிடைக்கும். இது வந்து நாங்க பறிச்சு வச்சிருக்கோங்க. சீசன் டைம் கிடைக்கும் போது நம்ம வாங்கி அந்த டைம் சாப்பிட்டுக்கணுங்க. மீதி டைம் வந்து நம்ம ஊறுகாய் மாதிரி போட்டு வச்சு அதை நம்ம ரெகுலரா வருஷத்துக்கே யூஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோ நல்லதுங்க. இது வந்து நாங்கள் உப்புல ஊற வச்சிருக்கோங்க. 2 நாள் வந்து உப்புல ஊற வச்சிருந்தோம். இதவே எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து வணக்கினதுக்கு அப்புறங்க பொரியல் பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் அது பொரியல் பண்ண ஆரம்பிச்சோங்க. பொரியல் பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கலான்ட்டு. ஏன்னா இது சத்துக்கள் இருக்கிறதுனால நம்ம அதே டைம்ல சீசன் டைம்ல நம்மளால கம்மியாக தாங்க சாப்பிட முடியும். நம்ம ஒரு வருஷத்துக்கே நம்ம வச்சு சாப்பிடணும் இல்லைங்களா? அதுக்காக நாங்கள் வந்து இப்படி ஊறுகாய் மாதிரி செஞ்சுக்கிட்டோங்க. இது எங்க வீட்டு தோட்டத்துல இருக்கிறதுனால நாங்க செஞ்சு வச்சுட்டோங்க. உங்களுக்கு இருந்தா நீங்க வெளியில கிடைச்சா நீங்களும் வாங்கி ஊறுகாய் செய்யுங்க. அப்படி இல்லை எனக்கு தேவை, எனக்கு நீங்க கொடுக்குறீங்களா அப்படின்னா நாங்க உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோங்க. இந்த ஊறுகாய் வாங்கி சாப்பிட்டு பாருங்க. தயிர் சாதத்துக்கும் இந்த ஊறுகாவுக்கும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. எங்களுடைய விட்ரோவில் தாங்க இந்த ஊறுகாவும் sales பண்ணிட்டு இருக்கோம். வாங்கிக்கோங்க. வாங்கி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க.